தவமேஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். கர்ணன் மிகவும் நல்லவன் தான், ஆனால் அதர்மம் செய்யும் துரியோதனோடு சேர்ந்து விட்டான். அதனால் அவர்கள் எல்லோருக்கும் அவனை பிடிக்கவில்லை. அதுபோல சில குடும்பங்களில் மனைவி நல்லவளாக இருந்தும் அதர்மம் செய்யும் பிறந்த வீட்டில் சேர்வதுதான் அவளுக்கும் விரோதியாக தோன்றுகிறார். எது கர்மமோ அதன்படி வாழ பழகுங்கள். சுழுமுனை நாடி திறந்து விட்டால் அங்கு காற்று மிகுதியாக சேரும். காற்று அதிகமாக சேர்ந்தால் தொப்புளை அழுத்தினால் வலி உண்டாகும். கொஞ்சம் சுடுநீர் அல்லது டீ காப்பி அருந்தினால் அந்த காற்று ஏப்பமாகவோ அபான வாயுவாகவோ வெளியேறிவிடும். இதுதான் காற்றை உணவாக உண்ணும் முறை. இந்த நாடி திறந்தால் மட்டுமே உணவு இல்லாமல் வாழ முடியும். எப்படி கர்ப்பத்தில் உள்ள குழந்தை உணவை வாயால் உண்ணாமல் தொப்புள் கொடி வழியாக உணவின் ரசத்தை கிரகிக்கிறதோ அதுபோல காற்றில் உள்ள பிராணனை உண்டு சுழுமுனை நாடி இரண்டு தேகங்களையும் வளர்த்து வரும். உணவு உண்ணும் அளவு குறைந்துவிடும். அதிகம் உண்டால் நெஞ்சு முட்டி கொண்டு வரும். காற்று மிகுதியாகிவிட்டால் காற்றை அண்ணாக்கின் வழியாக செலுத்தி கொண்டிருக்க வேண்டும். உருவமில்லா உயிர்தான் ஒளி உடல். உருவமில்லா பிரம்மத்தை வணங்க முடியும், அடைய முடியும். உடல் வணங்குவதற்கு உருவம் உள்ள வடிவங்கள் தேவை. ஏனெனில் உடலால் பிரம்மத்தை பார்க்க முடியாது. உடலால் உருவத்தை மட்டுமே பார்க்க முடியும். அதனால தான் பிரம்மத்தை உருவமாக வடிவமைத்து அதை வணங்கினார்கள். உடலால் உருவத்தை வணங்கினாலும் பிரம்மத்தை அடைய நம் உயிரை மனதை பிரம்மத்தில் வைத்தால் மட்டும் முடியும். கடவுளோடு பேசுவதும் அப்படித்தான். கடவுள் மௌனமாகத்தான் பேசுகிறார். கடவுளில் மொழி மௌன மொழி. தட்சிணாமூர்த்தியிடம் சனகாதி முனிவர்கள் மௌன மொழியில்தான் உபதேசம் பெற்றார்கள். ஒளி உடல் மௌனமாக பிரம்மத்துடன் பேசும். உன் கர்மத்தை தீர்த்து வைப்பதற்கே சோதனைகளும் வேதனைகளும் உன்னை வந்தடைகின்றன. கர்ணனை வஞ்சகமாக ஏமாற்றி யுத்த களத்தில் இறக்கும் தருவாயில் இறக்கும் நிலையில் கூட சூரியனின் புத்திரனான கர்ணனை காப்பாற்ற சூரியன் வரவில்லை. ஏன்? கர்ணன் தன் கர்ம பலனை அனுபவித்து முடித்தால்தான் நாம் நம் மகனை நமது லோகத்துக்கு கூட்டிச் செல்ல முடியும் என்பதனால்தான். தேகம் கர்ம பலனை அணிவித்து முடித்து ஒளி தேகமாக கர்ணன் ஒளி கடவுளிடம் சேர்ந்தார். உனக்கு அளிக்கும் துன்பத்துக்கு கொடுக்கும் நபர்தான் உன் கர்மத்தை வாங்குகிறார் என்பதை புரிந்து கொள். உன்னிடம் வாங்கும் 500 ரூபாயை வாங்கியவர் தானே வைத்துக்கொள்ள முடியும், செலவு செய்ய முடியும், அதை அனுபவிக்க முடியும். கர்ம பலனும் அப்படியே துன்பத்தை கொடுத்து வாங்கியவர் தான் அதை அனுபவிக்க முடியும். குந்தி தேவி கிருஷ்ணனிடம் கடைசியில் வரமாக துன்பத்தையே கேட்டாள். ஏனெனில் அப்பொழுதுதான் கர்மம் தீரும் என்று. உன் கர்மத்தை தீர்க்கவே உனக்கு தாய் தந்தை மனைவி மக்கள் சுற்றம் என்று பிறவிகள் உனக்காக அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கொடுக்கும் துன்பத்தை அனுபவிக்க கற்றுக்கொள். வரும் துன்பத்தை வியாக்கியானம் செய்து கொண்டிருக்காது.
திருவிழாவில் காணாமல் போன தாய் தந்தையை குழந்தை அழுது கொண்டே தேடுவது போல் நீ எங்கிருந்து பிரிந்தாயோ அந்த ஆதி மூலத்தை, ஆதி பிரம்மத்தை, தந்தையை நீ தேடு, அதை அடைய முயல்வாய். நீங்கள் யாரும் உங்கள் ஆதி தந்தையை தேடுவதே இல்லை. அழுதால் பெறலாமே அவனை. அமாவாசை என்று சூரிய சந்திரர்கள் புவியீர்ப்பு விசை மேல் நோக்கி இழுக்கும். அதனால்தான் உடல் கடல் அலைகள் மேலே பொங்குகிறது. அன்று தர்ப்பணம் செய்யும் எள்ளும் தண்ணீரும் பிதர்லோகத்துக்கு இட்டுச் செல்லும். அன்று பிதர்லோகம் பூமிக்கு சமீபத்தில் வரும். அமாவாசை என்று தவத்தில் ஈடுபட்டால் ஒளி தேகம் மேலோங்கும். மனம் லயப்பட்டு பிரம்மத்திற்கு நம்மை இட்டு செல்லும். நம்மிடம் உறங்கும் ஆகர்ஷண சக்தியை மேல் நோக்கி புருவத்திடம் சேர்க்கும். சகசரத்தில் தவத்தில் ஈடுபடுங்கள். தவழ்ந்து கொண்டிருந்த நம்மை நடக்க வைத்து அழகு பார்த்த பெற்றோருக்கு செய்யும் கைகாரியம் கணக்கு பார்க்காதே. தவழ்ந்து கொண்டிருந்த உன்னை அவர்கள் நடக்க வைத்ததால் தான் நீ இந்த உலகில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்து கொள். தவம் செய்வதற்கு முன் தொப்புளை நன்றாக உள்ளே அழுத்தி 3 முறை சுவாசம் செய்யவும். தவம் முடிந்த பிறகு 3 முறை செய்யலாம். காற்று உள்ளே அடைபட்டு கொண்டிருந்தால் ஏப்பமாக வெளியே வந்துவிடும். சுழுமுனை நாடி திறந்தால் மட்டுமே காற்று உள்ளே நிரம்பும். அந்த நாடிதான் தொப்புள் முதல் உச்சி வரை செல்கிறது. கோவிலில் கொடிமரத்தில் கொடியேற்றி விழா எடுப்பது போல் கொடிமரம்தான் நம் முதுகெலும்பு என்று 3 நிலைகள்தான் நம் அண்ணாக்கு, புருவ போட்டு, சகசரம், உச்சிக்குழி. நாமும் கொடியேற்றுவது போல் கயிறை மேலே ஏற்றி அண்ணாக்கில் பரமனை கொண்டாட வேண்டும். இதுதான் அதன் தாத்பரியம். பிரம்மத்தில் இருந்து பிறந்த ஒளி ஓம் என்ற பிரணவ மந்திரம். இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே தவத்தில் இருக்கும்போது தன்னை மறக்கும் நிலையில் நீங்கள் பிரம்மத்தில் ஐக்கியமாகி விடுவீர்கள். பிரம்மத்தை உங்கள் சென்று சேர்ப்பது ஓம் என்ற ஓங்கார நாதம். உங்கள் காதுகளில் ஓம் என்ற நாதம் கேட்கும் போது நீங்கள் பிரம்மத்தில் உள்ளீர்கள் என்று அர்த்தம். கடலில் இருந்து அலைகள் பிறப்பது போல், பின் அந்த அலை மீண்டும் கடலிலே கறப்பது போல் பிரம்மத்திலிருந்து ஓம் என்ற ஒளி பிறக்கிறது. அந்த ஒளியோடு நீ ஒன்றும் போது அது மீண்டும் பிரம்மத்திற்கு உன்னை அழைத்து கொண்டு விடும். அதை மீண்டும் கடலுக்கு செல்வது போல் மணியை நீ எத்தனை முறை அடித்தாலும் அதன் ஓசை பிரம்மத்தில் மறைவது போல் அந்த ஓம் என்ற ஒளியை பற்றினால் அந்த பிரம்மத்தை நீ அடையலாம். எங்கேயாவது வெளியூர் செல்ல நேர்ந்தால் வீட்டு பிரயாணிகளுக்கு எப்படி உணவு கொடுப்பது என்று நினைக்கிறாய். நாய் வளர்த்தால் அதற்கு எப்படி உணவு அளிப்பது என்று ஒரு நாள் கூட அதை பிரிய முடியாது. மீன் வளர்த்தால் அதற்கு எப்படி உணவு தருவது என்று, ஆடு கோழி மாடு இவைகளை வளர்த்தால் அதற்கு எப்படி தீனி போடுவது என்று சிந்தித்து அதற்குண்டான வழியை செய்கிறாய். எதற்கு ஒரு வாரத்துக்குண்டான உணவை அதற்கு கொடுக்க முடியாது. எதற்கும் தினமும் தந்துதான் ஆக வேண்டும். உன்னை வளர்த்த தாய் தந்தையின் பசியை மட்டும் நீ எண்ணுவதில்லை. அவர்களுக்கு நாம் அருகிலிருந்து உணவு தர வேண்டும் என்று எண்ணாமல் மாதம் இத்தனை ரூபாய் வைத்துக்கொள் என்று கூறுகிறாய். அல்லது உணவே கொடுக்காமல் வேலைக்கு செல்கிறேன் என்று ஊரை விட்டு ஓடுகிறாய். மனைவியின் பேச்சை கேட்டு தாய் தந்தையை விட்டு தனியாக பிரிந்து சென்று விடுகிறாய். நாய், மீன், ஆடு, கோழி, மாடுகளுக்கு ஒரு மாதத்திற்கு உண்டான உணவை பணமாக அதற்கு கொடுத்துவிட்டு உன்னால் வெளியே செல்ல முடியுமா? இது என்ன நியாயம்? வளர்ப்பு பிராணிகளுக்கு கொடுக்கும் மரியாதையை கொஞ்சமாவது மனிதனுக்கு கொடு. வீட்டில் கணவனும் இப்படித்தான் இருக்கிறார்கள். வணக்கம்.